வணக்கம். Xylo H four தேடிட்டு இருக்கிறவங்க, ஒரு நல்ல மாடல் வண்டியாக எயிட் சீட்டரில் ஒரு H four தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு சாய் கந்தன் கார்ஸ் krishnagiri யிலேருந்து இந்த வீடியோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா T N எழுபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டியை பற்றி தான் Xylo இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் T N எழுபத்தி நாலு அறுபது தொண்ணூத்தஞ்சு Xylo H ஃபோருங்க. இதில் Xyloல நாலு வேரியன்ட் வரும். சி சிஆர்டி இன்ஜின் வரும், டி சீரியல்னு சொல்லுவாங்க, ஈகிள் இன்ஜின் வரும், இ சீரியல் சொல்லுவாங்க, H வரும், H serial. இது H serial வண்டிங்க, ஹவாக் இன்ஜின் சொல்லுவாங்க. வாங்க வண்டியை பற்றி பார்க்கலாம். இதில் நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. H four வண்டி, நல்ல குவாலிட்டியான பாடி லைன் உண்டான வண்டி. ரெண்டு ஓனரில் இந்த வண்டி இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி A C, power steering, power window, central lock, roof A C உள்ள வண்டி. நல்லா டச் ஸ்க்ரீன் இருக்குது. டச் ஸ்க்ரீன் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இது பாருங்க, ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல சீட் கவர். அதே மாதிரி நல்ல மேட், ஃப்ளோர் மேட் போட்டிருக்காங்க, வாட்டர் மேட்டு. கீழே பார்த்தீங்கன்னா வாட்டர் மேட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மேட் கொடுத்துருக்குறோம், அதுக்கு மேலே ஒரு மேட் கொடுத்துருக்கோம். ஸோ மூணு மேட்டோட இருக்கும் அந்த வண்டி. நல்ல சீட் கவர், நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு சீட் பாருங்களா. எயிட் சீட் கெப்பாசிட்டி வண்டி.
Power window sir.
Sir A C, power steering, power window, central lock எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்கும். அதோ பவர் விண்டோ ஏறிக்கிட்டு இருக்குது.
என்ன model sir?
Sir two thousand fifteen, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்.
இது வரைக்கும் எவ்வளோ சார் ஓடி இருக்கு?
சார் வண்டி ஓட்டம் பாருங்க, அங்கே பார்த்துருங்க, ஒன்று அறுபத்தி மூணு ஓட்டம்.
ஒன்று அறுபத்தி மூணு ஓடி இருக்குங்க.
ஒரிஜினல் ஓட்டம் அப்படியே தான் இருக்குது சார்.
ஓனர் சார்?
ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனரில் இருக்குது. அதாவது ரெண்டாவது ஓனரில் இந்த வண்டி இப்போ ப்ரெசென்ட்ல இருக்குங்க.
இப்போ Xylo புது வண்டி வாங்கினா என்ன ரேட் சார் வரும்?
சார் இப்போ Xylo வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டோட லாஸ்ட்டுங்க சார். வண்டி நிறுத்தி ஈடு இல்லை இல்லைங்க சார்.
அதுக்கப்புறம் கிடையாதுங்களா?
ஸோ அதனால தான் அந்த Xyloக்கு இன்னைக்கு வரைக்கும் மார்க்கெட்டில் வேல்யூ வந்துகிட்டே இருக்குது. நல்ல மைலேஜுக்கு உண்டான வண்டி, செலவு கம்மியான வண்டி, எட்டு பேர் கம்ஃப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த இடம் வசதி பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ இட வசதியான வண்டி.
ஆமாம், எட்டு பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகணுன்னா அது ஒரு அருமையான வண்டி சார்.
ஆமாம், கம்ஃபர்டபுளாக போகலாம்.
நிறைய பேர் டிராவல்ஸுக்கே ஓட்டுவாங்க Xyloவை.
ஆ மேக்ஸிமம் அதுதான் சார் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா இப்போ எத்திக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் பின்னாடி பேபி சீட்டர் மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரணும். ஆனால் இதில் வந்து எட்டு பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இதில் ஃபார்வர்ட் சீட் வந்துடும் சார் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா கோல் பண்ணிட்டு பேக்கில் ஒரு நாலு பேர் உட்காந்துக்கலாம், இதில் ஒரு நாலு பேர் உட்காரலாம், ஃப்ரண்ட்ல ரெண்டு பேர். ஸோ பத்து பேரே இதில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக எயிட் சீட்டர் தான் சார் இது வந்து.
இன்சூரன்ஸ்லாம் சார்?
அதே மாதிரி பே பேக்கு பொசிஷன் பார்த்தீங்கன்னா பேக் வைப்பர் வந்துடும் உங்களுக்கு. நல்ல குவாலிட்டியான சின்ன டிக்கி அழகாக வச்சுக்கலாம். இதே மாதிரி இது கம்ஃபர்டபுளாக மடிச்சுக்கலாம் சார். சீட்டை நீங்கள் மடிச்சுக்கலாம், இந்த சீட்டும் மடிச்சுக்கலாம். ஸோ இந்த சீட்டும் மடிச்சுக்கலாம்.
ம்
ஸோ பாடி லைன் பாருங்கள், ஒரிஜினல் இருக்கும். ஏதோ ரீப்ளேஸ்மெண்ட்டு அடிபட்டு வேலை பார்த்து இந்த ரெஸ்ட் பிடிச்சி மேக்கப் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் சாய்கந்தன் கார்ஸில் இருக்கிற கண்டிஷனில் குறைஞ்ச விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
வண்டியோட இன்சூரன்ஸ் சார்?
சார் இன்சூரன்ஸு லைவ்ல இல்லை, ஏன்னா முடிஞ்சிருச்சு. ஏன்னா நாங்கள் சேல் பண்ணோம்னா ஃபைனான்ஸ் வசதி இதுக்கு நாலு லட்ச ரூபா கிடைக்கும். ஸோ இன்சூரன்ஸ் கம்மியாக போட்டுட்டா அடுத்தது யூஸ் பண்ண முடியாதுக்காக நான் போடாமல் வச்சிருக்கிறேன். நீங்கள் வேணும்னா இன்சூரன்ஸ் இல்லாமல் விலை பேசிக்கலாம், இல்லை அப்படின்னா இன்சூரன்ஸோட விலை பேசிக்கலாம்.
Okay sir. வண்டி எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும்?
சார் மைலேஜ் ஹெச் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பதினாலு கிலோமீட்டர் எதிர்பார்க்கலாம் சார். இ ஃபோர் பதினாலு டு பதினாறு எதிர்பார்க்கலாம். ஹெச் ஃபோர் நான் கரெக்டான மைலேஜ் அப்படின்னு பார்த்தா ஒரு ஃபோர்டீன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரணும். அதை தாண்டி நல்ல ஓட்டக்கூடிய டிரைவர் இருந்தாங்கன்னா பதினாறு வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
லோன் வசதிலாம் சார்?
லோன் வசதி உங்களுக்கு அதாவது சொன்ன மாதிரி நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரேன் சார். ஃபோர் லேக்ஸ், அதாவது உங்களோட சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் நான் லோன் பண்ணித்தரேன்
சார். வண்டியோட பேனட் பார்த்துருமா?
கண்டிப்பாக. இப்போ பேனட் ஓப்பன் பண்ணு.
ஸோ டயர்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ தான் இல்லையா சார்?
ஆமாம் ஆமாம், நியூ டயர் தான் போட்டிருக்கேன் சார். சார் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, சாருக்காக தான் வண்டி காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம். லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க, பாருங்க பாருங்க சார். நல்ல அருமையான வண்டி. இன்ஜின் நாய்ஸ் பார்த்தீங்களா? இன்னும் கிட்ட வாங்க, அந்த நாய்ஸ் அவங்க கேட்கட்டும்.
வண்டி
ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் சார். அப்படியே ரைஸ் பண்ணி பிடிப்பா கொஞ்ச நேரம், அப்போ தான் ரைஸ் ஆகி சவுண்டும் கேட்கும். அதில் மேக்ஸிமம் எல்லாரும் கேஜி பார்ப்பாங்க, அதுக்காக அவங்களுக்காக காமிச்சிடலாம். கேஜியில் ஆயில் புகை எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் இன்ஜின், அதாவது இங்கே இருக்கு பாருங்க. அதே மாதிரி கை வச்சு காமிக்கிறேன். என் கையில் சாரி சுத்தமாக எதுவுமே இல்லை.
ஸோ இதில் வந்து எஜெக்ட் ஆகக்கூடாது, ஆயிலும் புகை வரக்கூடாது.
ஆமாம் ஆமாம், ஆயில் வரக்கூடாதுன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. சிஆர்டி இன்ஜின்லாம் மேக்ஸிமம் வரும், ஆனால் இதில் சுத்தமாக எதுவுமே கிடையாது. அதே மாதிரி கேஜில் ஆயில் பாருங்க ஃபுல்லாக இருக்கு. சாரி மருதாணி வச்சு விட்டாங்க. ஆ ஆயில் இருக்கு சார்.
வண்டியோட விலை சார்?
இன்னொரு விஷயம் சார், அதில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். ஹெச் ஃபோரில் உங்களுக்கு A C, power steering, power window, central lock, A B S brake வந்துடும். பாருங்க, ஏபிஎஸ் பிரேக்கோட இருக்குது. பாடி லைனும் ரொம்ப குவாலிட்டியான வண்டி.
பேட்டரியுமே நைன்டி பர்சன்ட் மேலே இருக்கு.
பேட்டரி நைன்டி பர்சன்ட் இருக்குது சார். ஆக்சிட் பேட்டரி தான் இருக்குது, ஒன்றும் குறை இல்லை
வண்டியோட ரேட்டு சார்?
சார். வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கிற விலை நாங்கள் அதை பற்றி நாங்கள் பேசுகிறதே கிடையாது மார்க்கெட்டு. ஏன்னா எங்களுக்கு கஸ்டமர் மூலியமாக வர்ற வண்டிங்கனால எவ்வளோ எங்களால் சேஃபாக அவங்களுக்கும் சரி வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் சரி நீட்டாக பண்ணி கொடுக்குறோம். அப்படி கணக்கு போடும்போது உங்களுக்கு ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கோட் பண்ணியிருக்கு. அப்படி ஆர்சி ஓனர் வண்டி இது. ஸோ நாங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் இருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேரில் வாங்க, நான் பேசி எடுத்து கொடுக்குறேன்.
லோன் வசதி
லோன் வசதி நாலு லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம் சார். மேக்ஸிமம் மூன்றரை லட்சம் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதுக்கு மேலே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வாங்க சார்.
நம்ம லொக்கேஷன் சொல்லுங்க.
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா krishnagiri யில் ஆவின் மேம்பாலம், krishnagiri ஆவின் மேம்பாலம் கீழேயே நம்ம லொக்கேட் ஆகிருக்குது. பஸ் ஸ்டாப்லேயே இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பாருங்கள், கரெக்டாக தெரியும். நீங்கள் அங்கங்கே அலையவே வேண்டாம். சென்னை சாலை, பெங்களூர் சாலை பிரிவு, ஆவின் மேம்பாலம், krishnagiri சார். கண்டிப்பாக நேரில் வாங்க. நேரில் கந்தன் கார்ஸ்க்கு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வீடியோலையோ இல்லை ஃபோன்லேயோ நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வீடியோவில் காமிக்கிறேன். வெளியூர்லேருந்து வரவங்களுக்காக இந்த வசதி நான் செஞ்சு கொடுக்குறேன். வீடியோவில் கிளியராக காமிச்சிடுறேன். நீங்கள் என்ன டவுட் உங்களுக்கு, சார் டோர் காமிங்க காமிக்கிறேன், சார் இன்ஜின் காமிங்க காமிக்கிறேன், டயர் காமிங்க காமிக்கிறேன், கீழே பாடி லைன் காமிங்க காமிங்க, எல்லாமே பார்த்துருங்க.